இராணுவமே அலற போதுடா, இந்தியா உள்ள காலை வச்சா நீங்கள் காலிடா. எங்களை சும்மா நினச்சியா, பதிலடி குத்தம் பாத்தியா? அப்பாவி மக்களை கொல்ல வந்த, பார்டரை தாண்டி வந்த, இப்போ ஏன்டா இங்கே வந்தேன்னு பயந்து போன, ஏன்டா பயந்து போன? தாக்குதல் பண்ணனு நான் அபிநந்தன் போல கற்றுக்கோ, அப்படி இல்லைன்னா தூக்கு போட்டு செத்துப்போ. தாக்குதல் பண்ணனு நான் அபிநந்தன் போல கற்றுக்கோ, அப்படி இல்லைன்னா தூக்கு போட்டு செத்துப்போ. உங்களுக்கு ஏவுகணை வான்வழி வைட்டிங்கு, விட்டா வந்துடுங்கோ சமாதான மீட்டிங்கு. உங்களுக்கு ஏவுகணை வான்வழி வைட்டிங்கு, விட்டா வந்துடுங்கோ சமாதான மீட்டிங்கு. இராணுவமே அலற போகுதுடா, இந்தியா உள்ள காலை வச்சா நீங்கள் காலிடா. எங்களை சும்மா நினச்சியா, பதிலடி குத்தம் பாத்தியா?